ஜெகத்குருவே சரணம். எந்த ஒரு செயல்கள் செய்தாலும் நிச்சயமாக தவறாமல் ஓம் ஸ்ரீ ராகவேந்திராய நமக என்கின்ற நாமத்தை உச்சரித்துவிட்டு அந்த செயலை துவங்குங்கள். எந்த மாதிரி செயலாக இருந்தாலும் சரிங்க, தூங்கி எழுந்தவுடன் விழித்தவுடன் ஓம் ஸ்ரீ ராகவேந்திராய நமக சொல்லணும்னு நம்ம சொல்லியிருக்கோம் ஏற்கனவே. அதன் பிறகு உங்களது செயல்கள் செயல்பாடுகள் எதுவாக இருந்தாலும், சின்ன சின்ன விஷயமா இருந்தால் கூட, ஒரு டூ வீலர் மூவ் பண்றீங்க அப்படின்னா கூட ஓம் ஸ்ரீ ராகவேந்திராய நமக, இல்லை ஸ்ரீ ராகவேந்திராய நமக, ஒரு எழுதுறீங்கன்னா கூட ஸ்ரீ ராகவேந்திராய நமக. எந்த செயல்கள் நீங்கள் செய்தாலும் gururajar ஐ அந்த இடத்தில் அழைத்து, ஐயா நீங்க முன்னாடி போங்க, நாங்கள் பின்னால் வருகிறோம், நீங்கள் காண்பிக்கின்ற வழியிலே நாங்கள் வருகிறோம் ஐயா, நீங்க தான் எங்களுக்கு பாதுகாப்பு, நீங்கள் தான் எங்களுக்கு அரவணைப்பு அப்படிங்கிற மாதிரி எந்த ஒரு செயல்கள் செய்யப்பட்டாலும் செயல்படுத்தப்பட்டாலும் நிச்சயமா மறக்காம ஓம் ஸ்ரீ ராகவேந்திராய நமக என்கின்ற திருநாமத்தை உங்களது மனதிற்குள்ளாகவே நீங்கள் உச்சரித்து விட்டு அதனை செயல்படுத்துங்கள். அது மிகப்பெரிய பாதுகாப்பு கவசத்தை உங்களுக்கு உருவாக்கி தரும்.
पूज्याय राघवेन्द्राय सत्यधर्मरताय च भजतां कल्पवृक्षाय नमतां कामधेनवे।
ஒரு ஊர்ல ஒரு மரம் இருந்ததுங்க. அந்த மரத்தை கடந்து ஒரு பையன் ஸ்கூல் போவான் தினமும். அந்த மரம் ஓரளவுக்கு வளர்ந்த மரம் தான். அந்த பையன் என்ன பண்ணுவான், கொஞ்ச நேரம் அந்த மரத்துக்கிட்ட நின்றுட்டு இருப்பான், அந்த மரத்தை பிடிச்சிக்குவான், அந்த மரத்துக்கிட்ட விளையாடுவான், ஸ்கூல் போவான், வருவான். அந்த மரம் என்ன பண்ணுச்சுன்னா, அந்த மரம் அதனை அறியாமலேயே அந்த பையன் மீது ஒரு பற்று, ஒரு பாசத்தை வச்சிருச்சு. அந்த பையன் ஒரு நாள் வரலைன்னா கூட ஏன் வரல, எதுக்கு வரலன்னு சொல்லி அது ஏங்க ஆரம்பிச்சிருச்சு. அவன் வந்தால் கேட்கும், ஏன் நேற்றுக்கு நீ வரல அப்படின்னு கேட்கும், ஏன் ரெண்டு நாளாக வரல? அவன் சொல்லுவான், எனக்கு வந்து ஸ்கூலில் வீட்டு பாடம் இருந்தது, அதுக்கப்புறம் எனக்கு வந்து ஊரில் வந்து வெளியில் அனுப்பியிருந்தாங்க, வீட்டில் வேலை இருந்தது அப்படின்வான். அதுவும் அந்த மரம் என்ன பண்ணுன்னா, அவன் எப்போ வந்தாலும் அவனை வந்து அந்த மரத்து மேலே ஏறி விளையாட சொல்லும், அதுக்கப்புறம் ஊஞ்சல் கட்டி விளையாட சொல்லும், அதுக்கப்புறம் அதுக்கிட்ட இருக்கக்கூடிய அந்த மலர்கள், அந்த மலர்கள்லாம் எடுத்து நீ வந்து கிரீடமாக செஞ்சு போட்டுக்கோ அப்படின்னு சொல்லும். அந்த பையன் மேலே அவ்வளோ பாசமாக அந்த மரம் இருந்துகிட்டே இருக்கு. கொஞ்ச நாளாவது மரமும் வளருது, இந்த பையனும் வளர்றான். இந்த பையன் படிப்பெல்லாம் முடிச்சுட்டு ஒரு வேலைக்கு போகணுன்ற ஒரு சூழ்நிலை வருது. இடையில கொஞ்ச நாள் அவன் வரல. மரம் வந்து ஏக்கமாக போகுது, என்னடா இது ரொம்ப நாளாக இங்கே வந்துட்டு இருந்தான், விளையாடிட்டு இருந்தானே, அவன் மேலே நாம் ரொம்ப பாசத்தை வச்சுட்டோம், ஆளே இங்கே வரலையே அப்படின்னு சொல்லிட்டு வருத்தமாக இருக்குது. திடீர்னு அவன் வர்றான். வந்த உடனே அந்த மரம் கேட்குது அவன்கிட்ட, நீ ஏன் வந்து ஒரு பத்து நாளாக இங்கே வரல அப்படின்னு கேட்குது. அவன் சொல்கிறான், நான்லாம் படிப்புலாம் முடிஞ்சிருச்சு, குடும்பத்தை காப்பாற்றணும், நான் வேலைக்கு போகணும், அதனால் வேலைக்கு ட்ரை பண்ணின்னு இருக்கேன், எங்கேயும் வேலை கிடைக்க மாட்டேங்குது, நான் இங்கே வந்து உன் கூட உட்காந்து பேசிகிட்டே இருந்தால் சரியாக இருக்குமா, நீயே சொல்லு அப்படின்னு சொல்கிறான். அவன் அந்த கிராமத்து பையன். அவன் மரம் என்ன சொல்லுது, என்ன பிரச்சனை உனக்கு அப்படின்னு கேட்குது. நான் சம்பாதிக்கணும், சம்பாதிக்காமல் நான் எப்படி வந்து அடுத்த கட்ட அடுத்த கட்டத்துக்கு நான் நகர முடியும் அப்படின்னு கேட்குறான். உடனே அந்த மரம் என்ன சொல்லுது, நீ அதெல்லாம் ஒன்றும் கவலைப்படாத, என்கிட்ட நிறைய காய்கள் கனிகள் நிறைய இருக்குது மரத்தில், என்கிட்ட இருக்குது, நீ எடுத்துக்கோ, எடுத்துகிட்டு போயிட்டு அதை வந்து ஒரு வியாபாரம் பண்ணு அப்படின்னு சொல்லுது. அவனும் ரொம்ப சந்தோஷமாக, இது நல்ல ஐடியாவாக இருக்கு, சரி நான் அதே மாதிரி பண்ணுறேன்ட்டு ஒரு கூடையை கொண்டு வந்து இருக்கிற அந்த காய்கள் கனிகள் எல்லாத்தையும் எடுத்து போட்டுட்டு விற்கிறதுக்கு கிளம்பி போகிறான். ஒரு வியாபாரத்துக்கு கிளம்பிடுறான். இந்த மரம் வந்து ஒரு தன்னலமற்ற ஒரு பாசத்தை அவன் மேலே வச்சிருக்குங்க. அதாவது எதுவுமே கிடையாது, எதிர்பார்ப்பு இல்லாத ஒரு ஒரு பாசம், ஒரு லவ், ஒரு அஃபெக்ஷன் அந்த பையன் மேலே. அவன் போனவன் டென் டேஸ் வரவே இல்லை அங்கே. மறுபடியும் மறுபடியும் அந்த மரம் ஏக்கமாயிடுது. நல்லா வளர்ந்த மரம் அது, ஏக்கமாக இருக்குது. என்னடா டெய்லி வந்திருந்தான் பார்த்துட்டு இருந்தோம், இன்னைக்கு அவன் வரலையேன்னொன்னே பத்து நாள் பொறுத்து மறுபடியும் வரான். அந்த மரம் கேட்குது, பத்து நாள் எங்கே போயிருந்த நீ, உன்னை பார்க்காம நான் ரொம்ப தவிச்சு போயிட்டேன் அப்படின்னு சொல்லுது. உடனே அவன் சொல்கிறான், நீ இங்கேருந்து உங்ககிட்ட இருந்து வாங்கிட்டு போன அந்த பழம்லாம் வந்து விற்றுட்டேன், விற்று ரெண்டு நாள் மூணு நாளைக்கு தான் அது வந்து எனக்கு வந்து பழப்பு கரெக்டாக இருந்தது. அதுக்கப்புறம் நான் வேறு வேலையை பார்க்க வேணாமா, நிரந்தரமான வேலையும் கிடைக்க மாட்டேங்குது, என்ன பண்ணுறதுன்னே தெரில. இங்கே பக்கத்து ஊரில் வந்து அது வந்து அந்த ஆறு கடந்து போகணும் அந்த இடத்துல, அது ஒரு பெரிய ஆறு, அந்த ஆறு அந்த ரிவர் கிராஸ் பண்ணி அந்த பக்கமாக ஒரு ஊர் இருக்குது. அந்த ஊரில் போய் தான் வந்து வேறு எதனா வேலை இருக்குதான்னு நான் தேடணும், என்ன பண்ணுறதுன்னு தெரில, அங்கே போகிறதுக்கு உண்டான பணமும் என்கிட்ட இல்லை, காசும் இல்லை, என்ன பண்ணுறது தெரில அப்படின்னு சொல்லிட்டு. உடனே அந்த மரம் சொல்லுது, நீ ஏன் அதுக்கு போயிட்டு கவலைப்படுற, என்கிட்ட தான் நிறையா வந்து கிளைங்க இருக்கு. அந்த மரம் சொல்லுது, என்கிட்ட கிளைகள் இருக்கு, அந்த கிளைகள்லாம் வெட்டி போட்டு நீ வந்து ஒரு படகு மாதிரி ஒரு தோணி மாதிரி பண்ணிக்கோ, செஞ்சுட்டு நீ அதில் போயிட்டு பாரு, நல்ல வேலை உனக்கு கிடைக்கும் அப்படின்னு சொல்லுது. அவன் என்ன பண்ணுறான், அதில் இருக்கிற கிளைங்கெல்லாம் வெட்டி எடுக்கிறான். வெட்டி எடுத்து ஒரு படகு, ஒரு கப்பல் இது மாதிரி பண்ணுறான், ஒரு தோணி மாதிரி பண்ணுறான், அந்த கட்டு மரம் மாதிரி பண்ணுறான்னு வச்சுக்கோங்களேன். கட்டு மரம் மாதிரி பண்ணிட்டு அதில் ஏறி உட்காந்துட்டு இதுக்கு டாட்டா பாய் பாய் சொல்லிட்டு உடனே கிளம்பிடுறான். அந்த கிராஸ் பண்ணி எங்கேயோ போகிறான், ரொம்ப தூரத்துக்கு வேலை தேடி. இவன் போனவன் மரமும் அங்கே இருக்கக்கூடிய அந்த கிளைகள்லாம் நிறைய வெட்டியாச்சு. அந்த கிளைகள்லாம் வெட்டி தான் அவன் அதுக்குண்டான அந்த தோணி செஞ்சுருக்கான், கட்டு மரம் செஞ்சு போயிட்டான். மரம் அப்படியே வந்து அந்த அந்த அடிமரம், அந்த நடு ஸ்டெம்மு மட்டும்தான் பெருசாக இருக்கா தவிர மற்றபடி கிளைகள்லாம் போயிட்டுருக்கு, சோர்வாக நின்றுட்டு இருக்கு. அதுக்கு ஒரே ஒரு சந்தோஷம் என்னன்னா, அந்த பையன் வந்து வளர்ந்துட்டான், அவனுக்கு எப்படியா இருந்தாலும் ஒரு வேலை கிடைக்கும், நம்ம அன்பை வந்து அவனுக்கு இந்த மாதிரி நம்மக்கிட்ட இருக்கிறத வச்சு கொடுத்து அனுப்பியிருக்குமேன்ட்டு அந்த சந்தோஷத்துல இருக்க போனவன் வரவே இல்லைங்க திரும்பி. அவன் அங்கே ஒரு வேலை கிடச்சி அங்கேயே செட்டில் ஆகிடுவான் அந்த இடத்துல. இந்த மரத்தை மறந்துடுறான் சுத்தமாக. இந்த மரம் என்ன பண்ணுது, பத்து நாளாவது இருபது நாளாவது ஒரு மாதம் ஆகுது, ரெண்டு மாதம் ஆகுது, ஆறு மாதம் ஆகுது, அவன் வரல வரலன்னு அந்த ஏக்கத்திலேயே அப்படியே ஒரு மாதிரி வாடி வதங்கி போயிட்டு அப்படியே டோட்டலாக அது அது தன்னுடைய சக்தி இழந்து அந்த இடத்துல இருக்குது. அப்போ வந்து ஒரு ஒரு புயல் அடிக்குது. புயல் அடிக்கும் போது அந்த புயல் அடிக்கும் போது சக்தி இழந்து போச்சு இல்லையா, அந்த நேரத்தில் அந்த புயலில் தாக்கி அந்த மரம் வந்து அப்படியே சாஞ்சு போகுது. சாஞ்சிட்டு கவலையாகவே அப்படியே இருக்குது, அப்படியே சாஞ்சு போயிட்டு இருக்கு.
அந்த ஊர்க்காரங்க என்ன பண்ணுறாங்க, அங்கே ஒரு கோயில் கட்டிட்டு இருக்காங்க. அந்த கோயில் கட்டும்போது அந்த ஊர் தர்மகர்த்தா அந்த கோயில் கட்டுறவங்களாம் பேசிட்டே வராங்க. ஏன்பா நீ வந்து கோயில் கருவறைக்கு வந்து முன்னாடி கதவு இல்லைன்னு சொன்னியே, பெருமாளுக்கு முன்னாடி போடுறதுக்கு வரதராஜ பெருமாள் கோயில் கட்டுறோம்ல நாம, அந்த கோயில் கருவறைக்கு வந்து ஒரு கதவு போடணும்ல, இதோ இருக்குப்பா, நாம ஏன்ப்பா மற்றவங்க கிட்டலாம் போயிட்டு டொனேஷன்லாம் கேட்டுன்னு இருக்கணும், அதுக்கு இந்த பாரு என்ன அருமையான மரம், நானே என் சின்ன வயசுலேருந்து இந்த மரத்தை பார்த்துட்டு இருக்கேன், எவ்வளோ நாளாக தெரியுமா இருக்கு, இப்போ அதுவே சாஞ்சிட்டு இருக்கு, பாப்பா எடுத்துகிட்டு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஆட்கள் வச்சு அந்த மரத்தை எடுத்துகிட்டு போயிட்டு அதை வந்து கதவாக, அதுவும் பகவானுடைய கருவறையின் கதவாக தயார் செய்யப்பட்டு அந்த இடத்தில் பூட்டப்பட்டது. அங்கே போனவன் போயிட்டான். ஆனால் அந்த வருத்தப்பட்ட மரம் இன்று அந்த பகவானுடைய சன்னிதானம் மூடப்பட்டிருக்கும் சூழ்நிலையில அந்த கதவை பார்த்து தான் அனைவரும் வணங்கிவிட்டு செல்வார்கள் அப்படிங்கிற இடத்துக்கு நின்றுச்சு. அதுவும் இல்லாமல் பகவான் அவர் முன்னாலேயே, கடவுள் முன்னாடியே கூட்டு உட்கார வச்சுனார், எனக்கு முன்னாடியே நீ இரு அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ இதுதாங்க, அதாவது என்னன்னா, நீங்கள் எதிர்பாராத அன்பு நட்பு, அது எந்த எதிர்பார்ப்பையும் நம்ம படக்கூடாது. இப்போ ஒருத்தருக்கு ஒன்று செய்கிறோன்னு வச்சுக்கோங்களேன், ஒன்று பண்ணுறோன்னா இது பண்ணால் அவங்க நமக்கு இது செய்வாங்க, இது நடக்கும் அப்படின்னு எதிர்பார்க்கக்கூடாது. செஞ்சு முடிச்சிட்ட பிறகு அவங்க ஏன்னா தவறு பண்ணாலோ இல்லை வந்து அவங்க நட்பு வட்டத்துலேருந்து விலகி போனாலோ அதை எக்காரணத்தை கொண்டும் சொல்லி சொல்லி காமிக்கக்கூடாது. நான் இது பண்ணேன் அவங்களுக்கு, இது செஞ்சேன் இவங்களுக்கு, உறவினர்களாக இருந்தாலும் சரி யாராக இருந்தாலும் சரி, அந்த செயல் செயல்படுத்துவதற்கு மட்டும்தான் நமக்கு இங்கு உரிமை இருக்கிறது. இது மிகப்பெரிய தத்துவம், இது கீதையின் தத்துவம். இது ஒரு செயல் செயல்படுத்துவதற்கு மட்டும்தான் நமக்கு தத்துவ நமக்கு வந்து அந்த உரிமை இருக்கிறது. அந்த செயல் வினையின் விளைவுகள், அந்த செயல் செய்துவிட்ட பிறகு அந்த வினையின் விளைவுகள் வருது இல்ல, அந்த வினையின் விளைவுகள்ல எந்த விதத்திலையும் சொந்தம் கொண்டாடவே முடியாது, நம்ம சொந்தம் கொண்டாடவும் கூடாது. அது நடப்பது செய்யறதுக்கு முன்னாடி மட்டும்தான் நாம செஞ்ச பிறகு நாம கிடையாது அந்த இடத்துல. அந்த வினையின் விளைவு அது அவரால் அருளப்படுகிறது. அதனால நாம பூரண அன்பு, அந்த அன்பின் பேரிலே ஒருத்தருக்கு நாம் ஏதாவது ஒன்று செய்யறோம்னு வச்சுக்கோங்க, அன்பு வந்து குற்றம் பார்க்காது, அன்பு எதுவும் எதிர்பார்க்காது. அந்த தூய்மையான அன்பு மட்டும் நாம் தொடர்ந்து கொடுத்துட்டே இருந்தோம்னு வச்சுக்கோங்க, இவங்க மேலே அவங்க மேலேன்னு கிடையாது. சாதாரணமாக நாம் பழகக்கூடிய எல்லார் மேலேயுமே, உங்க யாரெல்லாம் தெரியுதோ, உங்கள் நட்பு வட்டாரங்களாக இருக்கட்டும், உங்கள் உறவினர்களாக இருக்கட்டும், நீங்கள் தொழில் செய்கிற தொழிற்கூடமாக இருக்கட்டும், பார்க்கின்ற சக மனிதர்களாகட்டும், அந்த அன்பு என்ற விதையை நீங்கள் அவர்களிடம் விதைக்கும் பொழுது நிச்சயமாக அது பல்வேறு விதங்களில் உங்களுக்கு திரும்ப வரும். நீங்கள் வேணா இதை ட்ரை பண்ணி பாருங்க. ஒரு அன்பிற்குரிய மனிதராக, அன்பிற்குரிய ஒரு ஆத்மாவாக நீங்கள் இருந்து மற்றவர்களால் அன்பு செலுத்தி அவர்களுக்கு உண்டான தேவைகள், அவர்களுக்கு உண்டான சின்ன சின்ன உதவிகள், அந்த அன்பை எப்படி வெளிப்படுத்துறது? நம்ம மேல அன்பா இருக்கிற அன்பா இருக்கேன்னா என்ன அன்பா என்ன எப்படி இருக்குன்னு என்ன சொல்வீங்க? அந்த அதை வெளிப்படுத்தும் விதம் பெருசாலாம் நான் சொல்லலை, ஏதோ சில சில விதங்களில் அவருடைய நட்பு பாராட்டி கொண்டிருக்கும் போது, அந்த அன்பு பாராட்டி கொண்டிருக்கும் போது அதனுடைய ரிட்டர்ன் பேக் அப்படிங்கிறது அது அளவே கிடையாது, அது அளவே கிடையாது. நீங்கள் மனிதர்களை சம்பாதிக்கலாம் இதன் மூலம். உங்களுக்கு மிகப்பெரிய நட்பு வட்டங்கள் இருக்கும், அன்பு வட்டங்கள் இருக்கும். நிறைய பேர் நீங்கள் அப்படி நின்று தடுக்க விழுந்தீங்கன்னா உங்களை வந்து தூக்குவதற்கு, உங்களை எழுப்பி உட்கார வைக்கிறதுக்கு பத்து இருபது கைகள் அந்த இடத்தில் வரும். அந்த இருபது பத்து கைகள் அந்த இடத்தில் வருவதற்கு காரணமாக இருப்பது எதுன்னு பார்த்தா உங்களுடைய மாசற்ற அன்பு நீங்கள் அவர்கள் மீது செலுத்தியது. அதுதான் இந்த கதையினுடைய ஒரு ஒரு பேஸ். அதுதான் அந்த அன்பு நாம் வைக்கும் போது இதுதான் நான் சொல்றேன், இந்த மாதிரி நல்லெண்ணங்கள் நற்சிந்தனைகளுடன் இது வந்து நார்மல் நம்ம லௌகீகம் பௌதீக வாழ்க்கையில் நாம் சக மனிதர்களோட இருக்கக்கூடிய ஒரு நடைமுறை. இந்த மாதிரி நடைமுறைகள் எல்லாம் தான் குருராஜருடைய பொற்பாத கமலங்களை நம்மை அழைத்து செல்லும். அந்த கமலங்களில் நாம் போய் சேர்றதுக்கு அவர்கிட்ட அவருடைய அனு அருளையும் அனுகிரகங்களையும் வாங்குவதற்குண்டான அத்துணை வழிவகைகளையும் இந்த பண்பாடு, இந்த பண்பு, உங்களுக்கு இருக்கக்கூடிய இந்த நற்குணம் நிச்சயமாக பெற்றுத்தரும். கடவுளே பார்த்தார் இல்ல அந்த கதையில் நீங்க என்ன பார்த்தீங்க? அந்த பையன் மேல அளப்பரிய அன்பை தொடர்ந்து கொடுத்து கொண்டே இருந்தது அந்த மரம். ஆனா அந்த பையன் மறந்தாலும் அதை அதை பத்தி கவலைப்படல. வருவான்னு ஒரு ஏக்கத்திலே இருந்தது, எதிர்பார்ப்போடு தான் இருந்தது. அவங்ககிட்ட எப்படி வருவான், சந்திப்பான், அவங்ககிட்ட இருந்து எதையும் எதிர்பார்க்கல, அவன் வந்து பார்ப்பான்னு தான் எதிர்பார்த்து இருந்தது. ஆனால் அவன் வந்து பார்க்கவே இல்லை. ஆனா அந்த புயல் அடிச்சு அது கீழே விழுந்த பிறகும் கூட என்ன நடந்தது? அதுதான் கடவுளுடைய அருள். கடைசியில பகவான் வந்து அவருடைய கருவறைக்கு வெளியிலேயே கதவாக அந்த இடத்துல வரணுன்ற சூழ்நிலை உருவாக்கி விட்டது. அதனால் நீங்கள் ஒரு மாசற்ற அன்பை, எந்த பிரதிபலன் பாரா பர்பசிவ் ரிலேஷன்ஷிப்லாம் இருக்கக்கூடாதுங்க, எப்பவுமே அது பண்ணக்கூடாது. நம்மளுடைய நாம் போய் சேர வேண்டிய இடம் அப்படிங்கிறது நமக்கு கிடைக்க வேண்டியது அப்படின்னு பார்த்தா குருராஜருடைய அருள் ஆசிகள், அதை பெறுவதற்காகத்தான் நாம் நித்தமும் பேசிக்கொண்டிருக்கிறோம். இந்த மானிட வாழ்வை ரொம்ப அற்புதமாக, ரொம்ப வந்து எளிமையாக gururajar அருளோடு கடந்து விட வேண்டும் அப்படிங்கிறது தான் நம் ஒட்டுமொத்த நோக்கமாக இருந்து கொண்டிருக்கிறது. ஜாதி மத இனம் பேதம் கிடையவே கிடையாது gururajar கிட்ட. நான் மறுபடியும் மறுபடியும் சொல்லிட்டு இருக்கேன், எந்த கடவுளிடமும் அது கிடையாது. அந்த bakthi, அந்த அன்பு அது யாரிடம் இருக்கிறதோ அவர்கள்தான் முன்வரிசையில் வந்து நிற்க வேண்டும் குருராஜரிடம். நன்றாக நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள். நாம் வந்து இந்த உலகத்தில் இப்படிதான் வாழணும் அப்படிதான் வாழணும்னு அது நாம ஒரு வரையறை வரையறுத்து கொண்டு நல்லவற்றையெல்லாம் செய்யாமல் நாம் ஏதோ ஒரு போக்காக இருந்து கொண்டிருப்பது வந்து நிச்சயமாக நாம் அவரிடம் கொண்டு செல்வதை காலதாமதப்படுத்தும். அதனால இந்த நட்பு பாராட்டுங்கள், அன்பு பாராட்டுங்கள்.
முகாரவிந்தம் திருமுக தாமரை ராகவேந்திரா sri raghavendra.
ஆயிரம் ஆயிரம் கைகள் வந்து உங்களை சுற்றி உங்களை தாங்கி எப்போதும் நின்று கொண்டிருக்கும் குருராஜருடைய அருளோடும் ஆசிகளோடும். அடுத்த பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம். ஜெகத்குருவே சரணம்.
Raghavendra Sri Raghavendra. ஹிருதயாரவிந்தம் திருவுள தாமரை ராகவேந்திரா ராகவேந்திரா. ஹிருதயாரவிந்தம் திருவுள தாமரை ராகவேந்திரா ராகவேந்திரா.